பெருமாள் வான்னு கூப்பிட்டு ஆசீர்வதிக்கும்படியான ஆசீர்வாத திருக்கோலத்தை சேவை சாதிக்கிறார். இது ஆக்வானம் சொல்லுவார். ஆக்வானஸ்தானம், வா ஆக்வானஸ்தானம் வான் கூப்பிடணும்னு அர்த்தம். அது வான் கூப்பிட்டு ஆசிரியம் பண்ணுறார். என்ன ஆசிரியம் பண்ணுறாருன்னா, இந்த பாசனம் இருக்கிற மாரி இருக்குது. அந்த பாசனம் அழிக்கிறேன். அது திருமங்கால பாசனம். அது எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கரச என்னுடையவானால் அம்பினால் அரக்கர் வெறுக்குல நெருக்கி அவருய சிகத்த வெம்மன்னல் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சமா மணி கோயிலே வணங்கி நம்பிகால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமா.
கல்விக்கு அதிபதியான அயகிரீவர், செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியோடு குபேரனோட திசையான வடக்கு பார்த்து இந்த தலத்தில் வந்து லட்சுமி அயகிரீவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வியாழக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி அயகிரீவருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் வந்து நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கி செல்வ வளம் வந்து பெருகும். குபேரனுக்குரிய திசையான வடக்கு திசை நோக்கி லட்சுமி அயகிரீவர் வந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கல்வி மற்றும் செல்வம் இரண்டும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
நீலமேக மணிபர்வத வீரநரசிம்ம ஸ்லோகம் இங்கேயும் சேவிக்கணும். நீலமே சேவிக்கணும், அடுத்த மணிக்குணம் சேவிக்கணும், மூணாவதா கிறிஸ்துமஸ் சேவிக்கணும் அப்படின்னு கணக்கு இருக்கிறது. இது விருச்சிக ராசி ஸ்தலம். விசாகம் அனுஷம் கேட்டிருக்க அதுக்குள்ள ஸ்தலமாக போற்றப்படுது. இது விசாக கஷேத்திரம் சொல்லுவாங்க. இங்கே வைகாசி விசாகத்தை உற்சவம் நடக்கிறது.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி திருத்தஞ்சை மாமணி கோயில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நீலமேக பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் தஞ்சாவூர்லேருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி காணப்படுது. பள்ளி அக்ரஹாரத்துலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து இந்த மாதிரி வந்து ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினோடனே ஆலயம் வந்து பேருந்து நிறுத்தத்துக்கு வெகு அருகிலேயே வந்து காணப்படுது. 108 திவ்ய தேசங்களில் 20வது தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த நீலமேக பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. நீலமேக பெருமாள் ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மணிகுன்ற பெருமாள் ஆலயம், மணிகுன்ற பெருமாள் ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாள் ஆலயம் அப்படின்னு சொல்லி 3 ஆலயங்களும் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. தஞ்சாவூர்லேருந்து வரும்பொழுது இந்த ஆலயம் வந்து 3வது ஆலயமாக வந்து காணப்படும். ஆனால் வந்து அந்த திவ்ய தேச வரிசையில் வந்து முதல் தலமாக இந்த நீலமேக பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுறதுனால இன்றைக்கி வந்து நம்ம வந்து நீலமேக பெருமாள் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இன்றைய இந்த பதிவில் தஞ்சை மாமணி கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய நீலமேக பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ணுவோம். இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய 2 பதிவுகளில் மணிகுன்ற பெருமாள் ஆலயத்தை தனி பதிவாகவும் வீர நரசிம்ம பெருமாள் ஆலயத்தை வந்து தனி பதிவாக வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு.
நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நீலமேக பெருமாளை வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் கொடிமரம் வந்து காணப்படுது. பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து பெரிய திருவடி கருடாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் வந்து கருடாழ்வார் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. கருடாழ்வாரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கருடாழ்வாரை வந்து நம்ம எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கருடாழ்வாரை தரிசனம் பண்ண பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த பதாகையெல்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பூதத்தாழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் நம்மாழ்வாரால் வந்து மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பராசமுனிவர் மற்றும் மார்க்கண்டேய மகரிஷி வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் நீலமேக பெருமாள். நீலமேக பெருமாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பெருமாளுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா பராசமுனிவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய கோலத்தில் வந்து காணப்படுறாரு. நீலமேக பெருமாளுக்கு வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி வந்து காணப்படுறாங்க. மூன்று அசுரர்களையும் வதம் செய்த பிறகு இந்த தலத்தில் நீலமேக பெருமாள் பராசர முனிவருக்கு வந்து இந்த கோலத்தில் வந்து காட்சியளித்ததாக வந்து ஐதீகம். மூலவர் நீலமேக பெருமாளை வந்து நம்ம வந்து நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மூலவரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பூவராகர் வந்து காணப்படுறாரு. தண்டகாசுரன் அப்படிங்கிற அசுரனை வந்து சம்காரம் செய்கிறதுக்காக பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள்ளார சென்று அந்த அசுரனை வந்து சம்காரம் செய்த பிறகு மூன்று அசுரர்களையும் வெற்றிகரமாக சம்காரம் செய்த பிறகு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் நீலமேக பெருமாளாக பராசமுனிவருக்கு வந்து காட்சியளித்ததாக வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்போ இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாங்கெல்லாம் கேட்டுட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம்.
ஹரி ஓம் அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரோதஸ்மார்த்தாதிஹம் கர்ம நிகிலம் ஏன சூத்ரிதம் தஸ்மை சமர்த்த வேதார்த்தவிதே விகனசே நமஹ. நமசபாய், அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுதாக நம்முடைய தஞ்சை கஷேத்திரத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கும் வெண்ணாற்றங்கரை தஞ்சமாமணி கோயில் நீலமேக பெருமாளை பற்றி நாம் அப்புறம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் நீலமேக பெருமாள் வந்து ஸ்ரீ செங்கமலவல்லி தாயார் சமேத நீலமேக பெருமாள்னு ஒரு திருநாமம் வழங்கப்படுது. அதுபோல் இந்த நீலமேக பெருமாள் வந்து தஞ்சை மாமணி கோயில் நீலமேக பெருமாள் மூன்றாவது திவ்யதேசம். சோழநாடு திவ்யதேச 20வது திவ்யதேசம். பெருமாள் அமர்ந்த திருக்கோலம். மங்களாசாசனம் பூதத்தாழ்வார், திருமங்கை ஆழ்வார், முதல் ஆழ்வார், கடைசி ஆழ்வார், ரெண்டு பேரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கான். பெருமாள் வான்னு கூப்பிட்டு ஆசீர்வதிக்கும்படியான ஆசீர்வாத திருக்கோலத்தை சேவை சாதிக்கிறார். இது ஆக்வானம் சொல்லுவார். ஆக்வானஸ்தானம் வா, ஆக்வானஸ்தானம் வான் கூப்பிடணும்னு அர்த்தம். அது வான் கூப்பிட்டு ஆசிரம் பண்ணுறார். என்ன ஆசிரம் பண்ணுறாருன்னா, அந்த பாசனம் இருக்கிற மாரி இருக்குது. அந்த பாசனம் சாதிக்கிறேன். அது திருமங்கால பாசனம். அது எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடையவானால் அம்பினால் அரக்கர் வெறுக்குல நெருக்கி அவருய சிகத்த வெம்மன்னல் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சமாமணி கோயிலே வணங்கி நம்பிகால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமாம். நாம் இந்த பாசுரத்தை கவனிச்சோம்னா, எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வானால் அம்பினால் அரக்கர் வெறுக்குல நெருக்கி அவருய சிகத்த வம்மன்னர். எங்க இருக்காருன்னா வம்போலாஞ்சோலை மாமதில் தஞ்சமாமணி கோயிலே வணங்கி அவர் சாதிக்கிறார் பாசுரத்தில். சுவாமி எங்கே இருந்தார், இந்த கோயிலுக்கு என்ன பேருக்கு தெரியும் அதை சாதிக்கிறார். இந்த முதல் ரெண்டு வரியை பார்த்தோம்னா அதிலே அந்த வரியை என்ன என்ன அதுக்கு என்ன அர்த்தம் நான் ஃபாலோ பண்ணோம்னா, கடைசி மகாமந்திரம் இருக்கு இல்லையோ, மகாமந்திர அர்த்தம் நம்ம தெரியும் நமக்கு. அதுக்காக தான் சுவாமி கூப்பிட்றார், வான்னு கூப்பிட்டு ஆசை பண்ணுறார். நாம் அந்த மந்திரத்தை தெரிஞ்சிட்டோம்னா நமக்கு பரிபூர்ணமாக அவரோட அருள் கிடைக்கும். இங்கே என்னென்னா தஞ்சாவூர் என்ன பண்ணிட்டா, இங்கே வந்து தஞ்சாசுரன், தண்டாசுரன், தாடாசுரன் மூணு அசுரங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க. எதுக்கு தொந்தரவு பண்ணுறாங்கன்னா, இங்கே பராசர மகரிஷி ஒரு குலை நிறையா, ஒரு புஷ்கர் நிறையா அமிர்தத்தை நிறைய தவறு பண்ணார். பராசர மகரிஷி யாருன்னா வசிஷ்டரோட பேரன், வேதவியாசருக்கு அப்பா. இவர் என்ன பண்ணுறார், ஒரு புஷ்கர் நிறைய அமிர்தத்தை நிரப்பி தவஸ் பண்ணுறார், ஒரு குலை நிறையா. அப்படி தவஸ் பண்ணுறப்ப அந்த அமிர்தம் பெற வேண்டி, பொதுவாக அசுரனுக்கு வந்து அமிர்தம் சாப்பிட்டா நீங்கள் வாழ் கிடைக்கும், இரவா வாழ் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த தஞ்சாசுரன் தண்டாசுரன் ரெண்டு அசுரன் அவர் தொந்தரப்படுத்துறாங்க அவரை. உடனே பராசரன் என்ன பண்ணுறார், பெருமாள் பார்த்தா நிற்கிறார். பார்த்தா பண்ண உடனேவே இந்த திருக்கோயில் நீலபுரம் அவதாரம் பண்ணார். நீலமேகன் அவதாரம் பண்ணார். அவதாரம் பண்ணி தன்னோட திருவுடம்பர் குன்றா மதிக்கிறார். அதான் இதுக்கு முதல் சன்னதி. நீங்கள் தஞ்சாவூர் நாட்டுக்கு வந்தேன்னா முதல்ல நீலபெருமாள், அதை தாண்டி ஒரு 100 மீட்டர் போனேன்னா மணிக்குண்டு பெருமாள். அவர் வந்து திருமணிக்குன்றம் மணிக்குண்டு பெருமாள்னு சொல்கிறான். அந்த பெருமாள் என்ன நீலம் என்ன பண்ணுறார், உடம்பை மலையாக மாற்றிட்டு மேலே மணியாக அமர்ந்துக்கிறார். அப்போ தஞ்சாவூர் என்ன பண்ணுறான், யானையாக உருமாறி இந்த மலை மேலே மோதுறான். ஒன்று நீலம் என்ன பண்ணுறார், சிங்கமாக மாறுறார், ரிசுமனாக மாறுறார், மாறி அவன்கிட்ட சண்டை போடுறார். அப்போ தஞ்சாவூர் என்ன பண்ணுறான், தப்போட்டு பார்த்து நினைக்கிறான். பெருமாள் கருணாமூர்த்தி இல்லையோ என்ன பண்ணுறார், திருவடி காமிக்கிறார். தஞ்சம் அடைஞ்சலாமா, நீ எங்கேயும் பார்க்கலாம், நீங்கள் அமர்ந்திருக்கோளத்தில் வலது கால் இடது தொங்க போட்டுப்பார். ஆனால் இங்கே வந்து இடது கால் வலது கால் தொங்க போட்டுப்பார். கால் திருவடி மாறி இருக்கும். அது தஞ்சம் அடைஞ்சிடுறான். அவன் பிரார்த்தனைக்கு என்னங்க, பொதுவாக நம்ம சம்பிரதாய ஹிந்து தர்மத்தில் என்ன பண்ணுவோம், முதல்ல எடுத்து தண்டனை கிடையாது, முதல்ல அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணி நல்பூத்தி கொடுப்பா அவனுக்கு. அதுபோல் பெருமாள் என்ன பண்ணுறார், அவனை அனுக்கிரகம் பண்ணி அவனுக்கு மோட்சம் தர்றாரு. அப்போ என்ன பார்த்தா படிக்கிறான், இந்த ஊர் என் விலங்குன்னு கிடைக்கிறான். அவன் பிரார்த்தனைக்கு என்னங்க, இந்த ஊர் அவன் பேர் விளங்குறது, தஞ்சாவூர் தஞ்சாவூர் விளங்குறது. அப்போ தண்டாசுரன் என்ன பண்ணுறான், பயந்துக்கிட்டு பூமி உள்ளே ஒளிஞ்சிடான் போய். அப்போ நீலமேகம் என்ன பண்ணுறார், வராகன மர்றார். இந்த வராக திருவுருவம் வந்து இந்த கோயிலே மகாமண்டலத்து பெருமாள் எழுதியிருக்கார். அப்படி நீலமேகம் மூணு பேர் மர்றார் இல்லையோ, நீலமேகம் வந்து மணிகுண்டனாவும் நிருசிம்மனாவும் வராகன மரல, அதான் மூணு சேர்ந்தபடி ஒரே திவ்யேசம். இங்கே என்ன கணக்குன்னா நீலமேக மணிபர்வத வீரநரசிம்ம ஸ்லோகம் இங்கேயும் சேவிக்கணும், நீலமேகம் சேவிக்கணும், அடுத்த மணிக்குண்டம் சேவிக்கணும், மூணாவதா நிருசிம்ம சேவிக்கணும் அப்படின்னு கணக்கு இருக்குது. நமக்கு சந்தேகமாக இருக்கும், எப்படி மூணு திருக்குறள் ஒரே திவ்யேசம் கணக்கு நம்ம சந்தேகமாக இருக்கும். அதுக்கு திருமங்களை சாதிக்கிறார். எப்படின்னா, உடம்புறவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானே அன்றுவே அச்சு விடம்பரகவித்தகனே கன்றமேத்தி விளையாட வல்லானே வரமீகானில் தடம்பரகம் கருமுகலே தஞ்சை கோதவனைக்கோர் வையங்காக்கும் பெருநரையை கண்டு கொண்டேன் கடுபொலி சூழ் கடமல்லை தரிசனம் அளிக்கிறார். இந்த பெருமாள் வந்து திருக்கடமல்ல பார்க்குறாராம் திருமங்கை ஆழ்வார். அதனால இந்த ஒரு பாசுரத்தில் பெருமாள் வந்து சுவாமி யாரு, அது திருநாமம் என்ன, எப்படி இருப்பாருங்கிற சொல்லிடுறாரு இந்த பாசுரத்தில். இதே பாசுரத்தில் வந்து போதத்தை சாதிக்கிறார். என்ன பாசுரம்னா, தமருள்ளம் தஞ்சை தலை அரங்கும் தன்கால் தமருள்ளம் தன்பொறுப்பு வேலை தமருள்ளம் மாமல்லை கோவல் மதில் குடந்த என்பரே ஏவல்ல என்றைக்கு நான் சாதிக்கிறார். அவர் இந்த ஒரே பாசுரத்தில் இந்த பெருமாளையும் திருக்கடமலை பெருமாளையும் சேர்ந்து சாதிக்கிறார். அது நமக்கு என்ன ப்ரூஃப் ஆகிறதுன்னா, இந்த பெருமாள் வந்து எங்கே வியாபிச்சிருக்கார், இந்த திருக்கோளை எங்கே பார்க்க முடியாது, ஒரு ஆச்சரியமாக செய்ய சாதிக்கிறார் பெருமாள் சாதிக்கிறார். இந்த என்ன ஸ்தலம் வந்து, இது விருச்சிக ராசி ஸ்தலம். விசாகம் அனுஷம் கேட்டிருக்க அதுக்குள்ள ஸ்தலமாக போற்றப்படுது. இது விசாக கஷேத்திரம் சொல்லுவாங்க. இங்கே வைகாசி விசாகத்தை உற்சவம் நடக்கிறது. அது இல்லாமல் தேசிய திருக்குமாரி தங்கியிருந்து, அது தேசிய அந்த பெரிய ஒரு ஆச்சாரியர் இருக்கார். அதாவது நமக்கெல்லாம் ஒரு ராமாய காலத்துக்கு அப்புறம் நமக்கெல்லாம் சரியான ஆட்சி கிடைக்கல. நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். சில விதிமுறைகள் நமக்கு தெரியாமல் போயிடுத்து, இந்து தர்மத்தை வளர்க்க முடியல. அப்போ தான் தானே கொண்டு இருக்கார். அவர் ரிகமான மகாதேசம் சொல்லுவார். அவர் என்ன பண்ணுறார், எல்லா ஊருக்கும் சென்று தன்னுடைய ஞானத்தை எல்லாத்துக்கும் இல்லாத விதத்தை கொள்கையை பரப்புறார். அப்போ வந்து அவர் திருக்குமாரி தங்கியிருக்காரு. வந்து தங்கியிருந்து அந்த தேசியனோட பிள்ளையை தான் சொல்லுவார், பிள்ளை அந்த அதை இங்கே ஏற்றிருக்காரு இங்கே. அதனால் ஒரு விசேஷமாக பார்க்கப்படுது இங்கே. இல்லை அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு உண்டான ஸ்லோகம் இருக்கிறது. அதாவது ஸ்ரீமான் வேங்கடநாதாரியா கவிதார்கேசன் இருக்கிறது. இந்த ஸ்லோகம் இந்த தண்ணி இங்கே உண்டானது. அது பெரிய விசேஷமாக இப்போ போற்றப்படுது. இது அவசியம் எல்லாரும் இங்கே வந்திருந்து பெருமாள் பார்த்து அனுகிரகம் பண்ணி அவருடைய திருமேனியம் பரிபூர்ணமாக பார்த்து மோட்சம் அடைஞ்சு எல்லாருக்குமான சுகத்தை கொடுக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இந்த கோயில் நடை திறந்திருக்கு நேரம் சொல்லுங்கள் சார்.
இந்த கோயில் நடந்ததுக்கு நேரம் வந்து காத்தால 8 to 12, மாலை 5 to 8. விசேஷ காலத்தில் உற்சவ காலத்தில் வந்து டைம் கிடையாது, நம்ம சொல்லிப்படி தான்.
இந்த ஆலயத்துக்கு வர பேருந்து வசதிகள் சொல்லுங்கள் சார்.
இங்கே வந்து வெண்ணாட்டங்க, அதாவது இங்கே இந்த வெண்ணாட்டங்க தஞ்சாவூரில் இருக்கிறது. தஞ்சாவூர்லேருந்து இந்த கும்பகோணம் போகிற ரோடு பார்க்கலாம். நீங்கள் தஞ்சாவூர் திருவையாறு வழியில் பார்க்கலாம். கும்பகோணத்து வந்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து திருவையாறு வழியாக வந்து வரலாம். கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் ரோட்டில் வரலாம். சுலபமாக சேவிக்கலாம். நீங்கள் இங்கே வந்து கேட்குறப்போ வந்து தஞ்சாவூர் வெண்ணாற்றங்கரை கேளுங்க. வெண்ணாற்றங்கரை கேட்டால் உடனே ரூட் கிடைக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓகே Okay sir. Okay. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தோட மங்களாசாசனம்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் நீலமேக பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் செங்கமலவல்லி தாயார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக கன்னிகா புஷ்கரணி, அமிர்த தீர்த்தம் மற்றும் வெண்ணாறு வந்து காணப்படுது. இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வெண்ணாறு வந்து ஓடுது. வெண்ணாறு அப்படிங்கிறது வைகுண்டத்தில் வந்து ஓடக்கூடிய விரஜா நதியை வந்து பூலோகத்தில் வந்து வெண்ணாறு அப்படிங்கிற பேரில் வந்து ஓடுறதா இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. நீலமேக பெருமாள் மற்றும் பூவராகரை வந்து வழிபாடு செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா லட்சுமி அயகிரீவரோட சன்னதி வந்து காணப்படுது. கல்விக்கு அதிபதியான அயகிரீவர் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியோடு குபேரனோட திசையான வடக்கு பார்த்து இந்த தலத்தில் வந்து லட்சுமி அயகிரீவர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வியாழக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமி அயகிரீவருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் வந்து நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கி செல்வ வளம் வந்து பெருகும். குபேரனுக்குரிய திசையான வடக்கு திசை நோக்கி லட்சுமி அயகிரீவர் வந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கல்வி மற்றும் செல்வம் இரண்டும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. லட்சுமி அயகிரீவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து அயகிரீவரோட சோத்திரங்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம வந்து பார்த்துடலாம். கிரேதாயுகத்தில் மதுவோட பரம்பரையில் வந்து 3 அரக்கர்கள் வந்து உதயமாகறாங்க. தஞ்சகாசுரன், தண்டகாசுரன், கஜமுகாசுரன் அப்படிங்கிற 3 அசுரர்கள் வந்து தோன்றுறாங்க. மூவரும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் பண்ணுறாங்க. தங்களுக்கு வந்து சாகாவரம் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்களோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவங்களுக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. சாகாவரத்தை தவிர நீங்கள் எது வேணாலும் கேட்கலாம், அந்த சாகாவரம் மட்டும் என்னால் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னை நோக்கி கடும் தவம் பண்ணதுனால என்னால் உங்களுக்கு வந்து மரணம் ஏற்படாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வரம் கொடுக்குறாரு. வரலாறு வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தாயார் செங்கமலவல்லியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். செங்கமலவல்லி தாயாரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தாயாரை வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
சிவபெருமானை வந்து தன்னால் வந்து தங்களுக்கு வந்து மரணம் ஏற்படாது அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்ததுனால அந்த 3 அசுரர்களும் வந்து தேவலோகம் சென்று அங்கே இருக்கக்கூடிய தேவர்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. ஏன்னா அழிக்கும் கடவுளான சிவபெருமானே வந்து நம்மளை அழிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னதுனால மிகுந்த ஆணவம் கொண்டு அந்த 3 அசுரர்களும் தேவலோகம் சென்று தேவேந்திரன் இந்திரனோடு போரிட்டு தேவலோகத்தை வந்து கைப்பற்றிடுறாங்க. தேவலோகத்தை கைப்பற்ற பிறகு முனிவர்களை நோக்கி அவங்க வந்து திரும்புகிறாங்க. எங்கெல்லாம் வந்து முனிவர்கள் வந்து யாகம் மற்றும் வேள்வி நடத்துகிறாங்களோ அங்கெல்லாம் சென்று அந்த முனிவர்களை வந்து கொடுமைப்படுத்துறதே வந்து இந்த 3 அசுரர்களும் வந்து இயல்பாக கொண்டு காணப்படுறாங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான மகிழ மரம் வந்து காணப்படுது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தலவிருட்சம் வந்து மகிழ மரமாக வந்து காணப்படுது. மகாலட்சுமி சன்னதியோட வாசலில் வந்து இந்த ஆலயத்தில் மகிழ மரம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. விருச்சிக ராசி மற்றும் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், கேட்டை, விசாக நட்சத்திரம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். தேவலோகத்தை கைப்பற்றிய அந்த 3 அசுரர்களும் முனிவர்களை நோக்கி வந்து திரும்பி செல்கிறாங்க. ஒவ்வொரு முனிவர்களும் வந்து யாகம் மற்றும் வேள்வி செய்யும் பொழுது அவங்கள வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. முனிவர்களை வந்து கொன்று குவிக்கிறாங்க. அவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பராச முனிவர் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அமிர்தத்தை வந்து நிரப்பி ஒரு புஷ்கரணி உருவாக்கி அந்த புஷ்கரணிக்கு மத்தியில் அமர்ந்து எம்பெருமான் நாராயணனை நோக்கி கடும் தவம் பண்ணுறாங்க. பராச முனிவர் தவம் இருக்கக்கூடிய பகுதியில் அமிர்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி அறிந்த அந்த 3 அசுரர்களும் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து பராச முனிவர் வந்து மிகுந்த கொடுமைக்கு ஆளாக்குறாங்க. கொடுமை தாங்க முடியாமல் எம்பெருமான் நாராயணனிடம் பராச முனிவர் வந்து முறையிடுறாரு. கருட வாகனத்தில் புறப்பட்டு வந்த எம்பெருமான் நாராயணன் 3 அசுரர்களோட வந்து கடும் யுத்தம் பண்ணுறாரு. பெருமாளோட திருக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் வந்து தஞ்சகாசுரனோட தலை வந்து இரண்டாக வந்து பிளக்கப்படுது. இறுதி காலம் தனக்கு நெருங்கிருச்சு அப்படிங்கிறத உணர்ந்த தஞ்சகாசுரன் எம்பெருமான் நாராயணன்ட்டு வந்து மன்னிப்பு கேட்குறாரு. என்னை வந்து மன்னிக்கணும், நான் வந்து வதம் செய்யப்பட்ட இந்த ஊர் வந்து என்னோட பெயரால் வந்து அழைக்கப்படணும், இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அனைத்து நலன்களையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் நாராயணன்ட்டு வந்து முறையிடுறாரு. தஞ்சகாசுரன் வீழ்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து தஞ்சகனூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தனது அண்ணன் தஞ்சகாசுரன் எம்பெருமான் நாராயணனால் வந்து தாக்கப்பட்டு இறந்தார் அப்படிங்கிற செய்தி கேட்டு கடும் சினம் கொண்ட கஜமுகாசுரன் வந்து எம்பெருமான் நாராயணனோடு யானை முகத்தோடு கடுமையாக வந்து போரிடுறாரு. அவரை வீழ்த்துறதுக்காக எம்பெருமான் நாராயணன் நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த கஜமுகாசுரனை வந்து சம்ஹாரம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. அண்ணனை போலவே தானும் வந்து இறுதி காலத்தில் வந்து எம்பெருமான் நாராயணன்ட்ட மன்னிப்பு கேட்டு முக்தி சென்றதாக வந்து சொல்லப்படுது. இறுதியாக இருக்கக்கூடிய தண்டகாசுரன் வந்து பூமிக்கு அடியில் போயிடுறாரு. பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியில் சென்று அந்த அசுரனை வந்து சம்ஹாரம் செய்து 3 அசுரர்களையும் சம்ஹாரம் செய்த பிறகு பராசமுனிவருக்கு வந்து காட்சியளித்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த 3 தலத்திலையும் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் தஞ்சை நகரை வந்து பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் தஞ்சாவூரை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தஞ்சாவூர்லேருந்து வரும்பொழுது இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த நீலமேக பெருமாள் ஆலயம் மூன்றாவது ஆலயமாக வந்து காணப்படும். கும்பகோணம் மற்றும் திருவையாறுலேருந்து வரும்பொழுது இந்த நீலமேக பெருமாள் ஆலயம் முதல் தலமாக வந்து காணப்படும். நீலமேக பெருமாள் ஆலயத்துக்கு அடுத்ததாக ஒரு 100 மீட்டர் தொலைவிலேயே வந்து மணிகுன்ற பெருமாள் ஆலயம் வந்து காணப்படும். அதற்கு அடுத்ததாக வீர நரசிம்ம பெருமாள் ஆலயம் வந்து காணப்படும். இந்த இடத்துல ஆழ்வார்களோட சன்னதி வந்து காணப்படுது.
ஆழ்வார்களை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த 3 திவ்ய தேசங்களும் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக வந்து மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல வந்து தேசிகனோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து ராமானுஜரோட சன்னதி வந்து காணப்படுது. ராமானுஜரை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. ராமானுஜரோட சன்னதியில் பார்த்தோம் அப்படின்னா ராமானுஜரோட வாழ்க்கையை விளக்கக்கூடிய அமைப்பில் வந்து ஓவியங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பராசமுனிவர் மற்றும் மார்க்கண்டேய மகரிஷி வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. 108 திவ்ய தேசங்கள்லேயே 3 கோயிலும் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக இருக்கிறது இந்த ஒரு தலம் மட்டும்தான். இன்றைக்கி வந்து நம்ம நீலமேக பெருமாளை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய காணொலியில் வந்து மணிக்குன்ற பெருமாளையும், அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய காணொலியில் வந்து வீர நரசிம்ம பெருமாள் ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.